ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாகக் கேட்டருளும். ஆதிபாவம் இல்லாமல் உற்பவித்த தூய மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்திஸ்வாலருக்கு ஒத்தவராகிய தூய பிரான்சிஸ்குவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவைப் பதியரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூப்பின் கீழமைச்சலுக்கு கண்ணாடியான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தபசின் மேலுள்ள புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சிலுவை மிகவும் அன்பு செய்தவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை விரும்பினவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிற்றின்ப ஆசையை வென்றவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையில் லீலி மலரென புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்பானிய நாட்டின் நவ நட்சத்திரமான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை ஆர்வமுடன் போதித்த புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவாக்கின் தொனிசத்தமான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய ஆவியானவரின் படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அவிசுவாசிகளுக்கு பயங்கரமான உபதேசித்தவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசாசுகளை நடுநடுங்க செய்கிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறியற்ற படிப்பினையாகிய புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீனோர் என்கிற துறவியருக்கு படிப்பினையாகிய புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருத்தூதர்களுடைய கொழுந்தான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழி தவறி செல்கிறவர்களுக்கு துணையான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதங்கள் செய்கிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலிப்புள்ளவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றமில்லாத மக்களுக்கு ஆறுதலும் பாதுகாவலுமான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமைகளை பேசச் செய்கிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உண்மைகளை போதிக்கிற போதகரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேய்களை மிரட்டி ஓட்டுகிறவரான புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடிமைப்பட்டவர்களை மீட்கிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயாளிகளை குணமாக்குகிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரணமடைந்தவர்களை இறைவனுடைய உதவியினாலே உயிர்ப்பித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறவி குருடருக்கு பார்வை கொடுத்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவைகளை காட்டிக் கொடுக்கிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இழந்து போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழக்காளிகளுடைய உண்மையை பாதுகாக்கிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத்திற்கு சுதந்திரவாளியான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு இரத்தினமான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆழ்கடலில் மீன்களுக்கு போதித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருத்தூதருடைய குறையற்ற தூய்மையை நேசித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நஞ்சு கலந்த உணவை ஆசிர்வதித்து அருந்தினவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியம் என்கிற வெள்ளாண்மையை பல நாடுகளில் விளைவித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம் என்கிற அபத்தத்தை புறக்கணித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆழ்கடலில் தத்தளிப்பவர்களை காத்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை பார்த்து வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு அன்பரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீரை புகழ்கிறவர்களுக்கு மன்றாடுகிறவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறந்த ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்ப்பித்தவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்னாக்கு அழியாத நற்றவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஐம்புலன் வென்றோர்களுடைய சபைக்கு அரணான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறு குழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களைப் போக்கியருளும் ஆண்டவரே. உலகத்தின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டைக் கேட்டருளும் ஆண்டவரே. உலகத்தின் பாவங்களைப் போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி மீட்டருளும் ஆண்டவரே. புனித அந்தோனியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுவோருக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய் பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவரும் உன்னத விண்ணகத்தில் இருக்கிற தந்தையுமான இறைவன் எளியவர்களாயிருக்கிற எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி.
புனித அந்தோணியரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேரைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளைக் கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களிலெல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.